தெய்வத்துக்கு பயந்துதான் அன்னைக்கு ஒரு நாடக தேர் திருவிழா எடுத்து கும்பிடுறோம், தெய்வத்தை வழிபடுறோம். அப்பேற்பட்ட மதுரை பாண்டிமணி தெய்வமும் அந்த வெள்ளையமா வெள்ளச்சாமியுடைய நீதி இந்த ஒரு மண்ணில யார் யார் குடியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள் என்பதை அவள் அருளாக அழைக்கக்கூடிய நேரம். டேய் நாமகாளி, அப்படியே அங்கிட்டு போட தூங்கிக்கிட்டு இருக்காரு, போடுறா தண்ணி ஏறிடா,
அங்க நிறைய பேர் தூக்குறாங்க, அங்க எழுப்புடா.
போடு தண்ணி போடு போடு போடுங்கிட்ட எதிரி
போச்சுடா, சாணி தெளிக்கமே தெளிக்கிறாயா?
எப்பா உன்னை வாசல சாணி போட சொல்லல, போடப்பட்டு தண்ணி போடு. எந்திரிக்க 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 மழை வருது, எந்திரிக்கே.
எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. அண்ணே அண்ணே, பேச குறை, சார்பு கெயின் வேணும், பேச குறைச்சுக்கோங்க.
ப்ரெஷர் மாத்திரை போடலன்னு கிரு நீ ஏறுதுடா.
சார்பு கெயின் வைக்கணும்.
இவனாலே எனக்கு ப்ரெஷர் ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஹலோ ஹலோ, சவுண்ட் வைக்கணும். இன்னர் வைக்கலாமா கொஞ்சம்?
ஹலோ
இந்த பெட்டிக்கு வைங்க, சவுண்ட் வந்து குறைச்சிக்கலாம். சரி, hello hello hello
hello hello லைட்டா. டேய்,
அண்ணா, இன்னும் கொஞ்சம்.
அந்த மதுரை மண்ணில வாழ்ந்தால் இருவர் சேர்ந்த வாழ்வும், இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்றும் சபதம் எடுத்த சத்தியம் பண்ணதுக்கு நீதினு ஒண்ணு இருந்ததுன்னா இந்த ஒரு கூட்டத்துல அந்த வெள்ளையுமா வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு எங்க?
ஹலோ, சரி. ஆ இருந்ததுன்னா ஆ எங்கே?
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிற இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு இந்த கூட்டத்துல எங்க மறந்திருந்தாலும் ஒன்னு நீதி கண்டுபிடிக்கணும்.
சரி, ஓடி வா.
எல்லாம் அப்படி கைதட்டி ஆரவரப்படுத்துங்கம்மா.
எல்லாம் ஜோரா, எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க,
ஆண்கள் எல்லாரும் இளைஞர்கள்லாம் கொஞ்சம் விசில் அடிச்சு ஆரவரப்படுத்துங்க பார்க்கலாம்.
கை தட்டு உற்சாகப்படுத்துங்கம்மா, கை தட்டுங்கம்மா, ஜோரா கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
எல்லாம் பலா போன மழை வந்து விரட்டிருச்சு ஆளுகளை.
டேய் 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 ஏய், ஆ
இந்த வெள்ளச்சாமி, இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளுவா பார்க்கலாம்.
எங்கே? ஹலோ,
மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கட்டா.
மதுரைக்கடை சந்தனமா, மதுரைக்கடை சந்தனமா, மதுரைக்கடை சந்தனமா, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கத்தா.
ஆஹா வெள்ளச்சாமி, நான் தைக்கத்தி கள்ளனடா, தைக்கத்தி கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டே வீரனடா.
வெள்ளச்சாமி தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா,
வெள்ளச்சாமி
வீரனடா.
எனக்கு யானமலே ஒத்தக்கடே, யானமலே ஒத்தக்கடே, சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு இருக்கும் சட்டாம்பட்டி.
வெள்ளச்சாமி ஆனமலை ஒத்தக்கரை, ஆனமலை ஒத்தக்கரை, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கபத்தி.
வெள்ளச்சாமி நான் சட்டம்பட்டி எல்லையிலே ஜக்கம்பட்டி எல்லையிலே, ஜக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தரகே நான் பிறந்தேன்.
வெள்ளச்சாமி சக்கம்பட்டி எல்லையிலே, நான் சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தனாக பிறந்த வந்தா.
வெள்ளச்சாமி உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
வெள்ளச்சாமி உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமாய் வாழ்ந்த வந்தா.
வெள்ளச்சாமி ஆடடா மதுரக்காரே அண்ணனுக்கு சந்தனமா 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 மானாமதுரை வெள்ளச்சாமி சேவை கட்டா.
சந்தனமா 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 மதுரக்காரே அண்ணனுக்கு சந்தனமா சந்தனமா
சந்தனமா சந்தனமா
அண்ணனுக்கு சேவை கட்டா.
வெள்ளச்சாமிகள் என்னடா என்னடா நாட்டி வெள்ளச்சாமி வீரனடா.
என்னடா என்னடா சண்டால கல்லேனடா கல்லேனடா
என்னடா என்னடா
வெள்ளச்சாமி வீரனடா.
சண்டாள ஒத்தக்கடே
சண்டால
சுத்தம்பட்டி
அனமலை சண்டால ஒத்தக்கடே ஒத்தக்கடே அருகிருக்கு சண்டால சக்கம்பட்டி. ஆளணுமா ஆளணுமா
வெள்ளச்சாமி வெள்ளையிலே வெள்ளையிலே பழகி வெள்ளச்சாமி பிறந்தவனா.
எல்லையிலே எல்லையிலே சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே
சண்டால பிறந்த வந்தார்.
சிலம்பட்டி சண்டாள சீமையிலே சீமையிலே உயரமா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா.
சீமாயிலே சீமாயிலே உசிலம்பட்டி சண்டால சீமாயிலே சீமாயிலே
சீமையிலே சீமையிலே
சண்டால வந்த வந்தார்.
நம்மாலே ஒத்தக்கடை அதிகரிப்போ சிவப்பட்டி
அனமலை ஒத்தக்கடை எனக்கு அருகிருக்கு சக்கம்பட்டி.
நம்பட்டி எல்லையிலே நான் சமப்படவே பிறந்தவனா. பேச ஊதுனே, பேச குறைச்சுக்கிறேன். Hello hello அப்படி சக்கம்பட்டி இல்லையில நான் பிறந்திருந்தாலும் அங்க நிக்கிற இளைஞர் கொஞ்சம் முன்னாடி கேட்டு வாங்க ஐயா.
hello. பிறந்திருந்தாலும்
வந்து கொஞ்ச நேரம் விசிலடிங்க, கை தட்டுங்க, ஆரவரப்படுத்துங்க. ஆரவர சத்தம் இருந்தா தான் இன்னும் மறைஞ்சிருக்கிற ஆளுகளை கண்டுபிடிக்க முடியும். என்னப்பா சாமி வரவரை தயவு செஞ்சு போட்டு அமுக்கி வைக்காதீங்க அம்மா.
நிச்சயமாக
ஏன்னா எல்லாருமே வர மாட்டாங்க இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி.
ஆமா சாமி.
யார் மேல தொட்டு வரணும்னு விதி இருக்குதோ அவங்க மேலதான் வருவாங்க. அப்படிப்பட்ட இந்த வெள்ளச்சாமி சக்கம்பட்டி இல்லை நான் பிறந்திருந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோடு வாழ்ந்தேன், எப்படி நான் புகழ் பெற்று வளர்ந்தவன் தெரியுமா?
பிறந்திருந்தாலும் எப்படி சாமி,
அம்மா அம்மா இந்தா அந்தம்மா இந்த பொண்ணோட சொந்தக்கார வாமா, சாலை எடுத்து குறுக்க மாறா போட்டு கட்டி விடு வாங்க. வா தா வேமா வா அப்படியே.
தயவு செய்து சாமி வந்து ஆடுறவங்க யாரும் பிடிச்சு வைக்காதாங்கம்மா. பிடிச்சு வச்சு அந்த பாவத்தை செய்ய வேணாம். எல்லாம் ஜோரா கை தட்டலாமே. எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா. சந்தோஷமா கை தட்டுங்க ஜோரா.
யாரும் ஆரவரப்படுத்துங்கம்மா. அங்க தூங்குற கூடாது, கொஞ்சம் எழுப்பி விட்டுருங்க. டேய் இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தேன், எப்படி பிறந்த பேர் புகழ் வாழ்ந்தப்படுத்திருக்கும்.
டேய், எப்படி எப்படி சாமி வெள்ளச்சாமி?
ஆஹா டேய் அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஏய் வெள்ளச்சாமி ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டான வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி
நான் ஓவியம்மாய் பிறந்த மண்டா.
நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
செம்பாயி பெற்றெடுத்த, செம்பாயி பெற்றெடுத்த
ஆஹா
செல்லமாக வெள்ளைச்சாமி.
நான் சேதுபதி பெற்றெடுத்த, நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி என்றெடுத்த நான் சண்டாள பாவி கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
அம்மா சேதுபதி எடுத்த, சேதுபதி எடுத்த
ஆஹா
கள்ளமகே வெள்ளைச்சாமி.
அடகிடக்கு காடக்கொடு கக்கத்திலே, காடக்கொடு கக்கத்திலே, அடகிடக்கு கையம்முதான் பக்கத்திலே,
காடக்கூடு கக்கத்திலே, எனக்கு கையமுதா மக்கத்திலே.
நான் கபதாரி கூடெடுத்து, கபதாரி கூடெடுத்து எனக்கு கள்ளர் மகே ஓடிவார்.
கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து இன்னைக்கு கள்ளர்வாரே ஓடிவாரே.
கபதாரி வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா. ஒருத்திக்குத்தா சண்டால ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா சண்டால பிறந்த வந்தா.
ஒரு மகனா, மகனா, செம்பாகிதான் சண்டாடி வெற்றெடுத்த, நான் வெற்றெடுத்த அந்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
செம்மாயிதா சண்டாடி பெற்றெடுத்தே,
பெற்றெடுத்த,
மகே சண்டால வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி வெற்றெடுத்த, நான் வெற்றெடுத்த கள்ள மகே சண்டாள வெள்ளச்சாமி.
இந்த சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்தே,
பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த
சின்னமாக சன்னால வெள்ளைச்சாமி
காரக்கொடு காரக்கொடு பக்கத்திலே பக்கத்திலே
பக்கத்திலே பக்கத்திலாம்
சண்டார பக்கத்திலே
காரைக்குடி சன்னால பக்கத்திலே பக்கத்திலே உனக்கு பக்கத்திலே
பக்கத்திலே பக்கத்திலே நாகமுதாரிதான் வெள்ளச்சாமி
இந்த அம்மாவோட சொந்தக்காரன் வாங்க சாமி,
ஆமா கொஞ்சம் கூட வாமா, வந்து தூக்குங்க வாங்க. பொறுமை ஆடு சாமி. கீழே கீழே விழுந்து ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா போச்சு, அப்புறம் நாங்க தண்டை கட்ட முடியாது சாமி.
வாங்கம்மா.
பொறுமையாடு, முடியலையா நீ உட்கார்ந்து மண்டிக்கிட்டு கூட ஆடு சாமி.
அட வாங்க,
அப்படி இந்த வெள்ளச்சாமி காடக்குடி உபதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள என் ஜண்டாளியை நான் பார்க்க போனே.
எடுத்துக்கிட்டு அப்படியா?
டேய் எப்பேற்பட்ட குடியார தெரியுமா அந்த வெள்ளச்சாமி?
டேய், எனக்கு தெரியுமியா.
ஒரு வாரத்துக்கு அண்ணன் தண்ணி இல்லாம நான் படுத்திருக்கிறேன்.
சரி, பொழுது நேரம் எது எது எது?
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் எது இல்லாம நான் இருந்ததில்ல. சாராயம்.
சரிங்க.
டேய், இந்த வெள்ளச்சாமி உடம்புல ஓடுறதா ரத்தமா?
அமரு சாராயமியா?
அப்ப எப்படிப்பட்ட குடியாரப்ப நானு?
வெள்ளச்சாமி சாராயம். ஆமா,
சாராயம். அட கிண்ணியில சண்டார சாராயமா எனக்கு சாராயம்மா சாராயம்மா அட கிழக்கு எனக்கு புரியறியா
சாராயமா சாராயமா கிண்ணையில கிண்ணையில சாராயமா சாராயமா கிழக்கு வீடு உனக்கு வருகறியா?
சாராயம்மா சாராயம்மா அண்ணனுக்கு சாராயம்மா சண்டால சாராயம்மா சாராயம்மா வாழ
சாராயமா சாராயமா வட்டியில சாராயமா சாராயமா அளவினு உனக்கு வருவல்லடா.
சாராயம்மா சாராயம்மா குடி வெள்ளச்சாமி போகையிலே சண்டால போகையிலே போகையிலே கண்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்த
போகையிலே போகையிலே அந்த கட்டக்குடி ஆனா போகையிலே போகையிலே
போகையிலே போகையிலே
சாமி
வட்டியில சாராயம்மா எனக்கு வாழ மீன் வருவலடா. ஏய், அப்பேற்பட்ட குடிகார பையனா இந்த வெள்ளச்சாமி கதையை மட்டும் படிச்சா போதுமா?
சரிங்க. பிறகு
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோடுன்னு சொன்னாலே சண்டாளி.
உன்னோடு, வெள்ளையம்மா வயசுல,
கண்ணிகளியாத வயசுல, கழுத்துல மாங்கலியம் அணியாத பருவத்துல, வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோட சொன்னியே.
பருவத்துல, உன்னோட, ஆ
இன்னைக்கு நம்ம கட்டழிஞ்சு போயிருச்சு வெள்ளையம்மா.
சரிங்க.
ஆபச நீதி அழியல.
ஆமா.
அது இந்த மண்ணுல அம்மா அந்தம்மா எங்க இழுத்துட்டு போறேன்? விடுமா ஆத்தா, விட்டுரு.
பயப்படாதாமா, பயப்படாத.
பக்கத்துல கூட நின்னு ஆத்தா பாதுகாப்புக்கு இழுத்துட்டு போகாத ஆளு.
ஆ
அப்படி இவனுடைய நீதி இருக்கிறது உண்மையா இருந்ததுன்னா வா பார்க்கலாம்.
சரி.
உனக்குண்டான ஒரு சிறப்பு காத்துக்கிட்டு இருக்குது சண்டாளி.